பாடூர் முதல்நிலை ஊராட்சியில் இரண்டாவது வார்டில் உள்ள ஓயம் ஆர் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தெருவில் இணைப்பு சாலையில் புதியதாக போடப்பட்டுள்ள சிமெண்ட் சாலை மற்றும் மடைநீர் வடிகால்வாய் கட்டும் பணியினை தலைவர் கே ஏ எஸ் தாராசுதாகர் தலைமையில் துவங்கி வைத்த திருப்பூரூர் ஒன்றியக்குழு பெருந்தலைவர் ஏசாரு இதயவர்மன் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு போடப்படும் சாலையால் பொதுமக்கள் மகிழ்ச்சி செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பாடூர் முதல்நிலை ஊராட்சியில் அமைந்துள்ள இரண்டாவது வார்டு அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன் கோவில் திரு இன்று காலை சுமார் பதினொன்று முப்பது மணி அளவில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்பட்ட ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள சிமன்சாலை மற்றும் மணினி வடிகாய் துவங்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் திமுக கட்சியைச் சேர்ந்தவரும் ஊராட்சி மன்ற தலைவருமான கே ஏ எஸ் தாரா சுதாகர் தலைமை தாங்கினார் துணைத் தலைவர் வனிதா சேட்டு முன்னிலை வகித்தார் இரண்டாவது வார்டு உறுப்பினர் மோகன் அனைவரையும் வரவேற்றார் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான ஏசார் எல் இதேவருமன் வருகை புரிந்து நடைபெற்ற பூமி பூஜை நிகழ்ச்சி புதிய பணிகளை துவங்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார் இந்நிகழ்வில் கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜி சி அன்புசெழியின் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக துணை செயலாளர் வெம்பேடு ரமேஷ் பாடூர் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்களான முகமது கபீர் கான் உமா மகேஸ்வரி ரமேஷ் ரேகர சேகர் கௌதம் மலர் செல்வம் ஜெயந்தி தசரதன் சுரேஷ் படூர் செயலாளர்களான சேகர் ரவி ஒப்பந்ததாரர் காலவாக்கம் தே செங்குட்டுவன் மற்றும் திமுக கட்சியினர்கள் பொதுமக்கள் ஊராட்சி பணியாளர்கள் என திரளாக கலந்து கொண்டனர் கிட்டத்தட்ட சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு புதியதாக போடப்பட்டுள்ள சிமெண்ட் சாலையால் அப்பகுதி பொதுமக்களும் அச்சாலையில் தினந்தோறும் பயன்படுத்தப்படும் வாகன ஓட்டிகளும் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் மேலும் தங்களுக்காக அரசிடம் பணி மனு அழுத்தி சாலை மற்றும் மழைநீர் வடிகால் திட்டத்தினை கொண்டு வந்த ஊராட்சி மன்ற தலைவர் கே எஸ் தாராசுராகர் மற்றும் அனைவருக்கும் தங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பொதுமக்கள் தெரிவித்தார்கள் घर आयनको घर आयनको यो भयो नि जान्छ अब मुसाले पा मुसाले त गर्नु कट पनि लाग्छ मुसाले ग्राममा उिला नि अब